அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று எண்பத்தி ஏழு ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் சுவாமி ீம் புராபூவமந்திரமேரு பரத கஷ்ய பால ஸ்ரீபூமானங்கர பரமஜனேவாய நம கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய பவிஷியகீபூமானங்கர பரமனேவாய நமக ஓம் கிரீ புஷ்கீபூர்வமந்திரமேரு பரத கட்சியகால பூமானரமனேவாய நமக ஓம் கீம் புஷ்கத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் பவிஷியகாலீபூமானங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்ற பவிஷியலீபூமானங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷே பஷியகாலீபூமானங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீ புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்ற பவிஷியகாலபூமானங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்ற பவிஷியகாலீபூமானங்கரபரமனேவாய நமக ஓ கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷத்திரபவிஷஸ்ரீபூமானங்கரபரமஜனேவாய நமோ நம